குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து சற்றே வித்தியாசமானது. ஒரு கிளி வந்து இந்திரன்கிட்ட ஒரு கதை சொல்லிச்சுங்க. அந்த கதையை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு வேடன் என்ன பண்ணால், மான் கூட்டத்து மேலே அம்பு அடித்தாங்க. அந்த அம்பு என்ன ஆச்சுன்னா, மானுங்க போன உடனே ஒரு மரம் இருந்ததுங்க. அந்த மரத்து மேலே அந்த அம்பு பட்டுதுங்க, தைச்சுதுங்க, பட்டு தைச்சுது. என்ன ஆச்சுன்னா, அவன் அடித்த அம்பு ஆனது விஷம் தோய்ந்த அம்புங்க. அந்த மரம் வந்து பட்டு போச்சுங்க. பட்டு போயிட்டு பழமெல்லாம் போயிடுச்சு, இலையெல்லாம் உதிர்ந்து போச்சு. நம்ம தான் பட்டு போச்சுன்னு சொல்லுவோம், அதை மாதிரி மரம் பட்டு போச்சுங்க. ஆனால் எல்லா பறவைகளும் அங்கேருந்து போயிடுச்சுங்க. ஒரே ஒரு கிளி மட்டும் அங்கே அந்த மரப்பொந்திலே இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், காக்காலாம் சாப்பிடுது பாருங்கள். இதுக்கு வந்து பூத யஜ்ஞம்னு சொல்லுவாங்க. சரி, ஒரே ஒரு கிளி மட்டும் என்ன பண்ணிச்சு, அந்த பொந்திலே இருந்ததுங்க. இந்திரன் வந்து இதை உற்று நோக்கிறாரு. என்ன, எல்லா பறவைகளும் போயிடுச்சு, இந்த கிளி மட்டும் உள்ளே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு மனுஷ ரூபம் எடுத்துன்னு வந்தார். அந்த மரப்பொந்தில் இருக்கிற கிளியை பார்த்தாரு. கிளியே கிளியே, இங்கே இருந்த பறவைகள் எல்லாம் பறந்து போச்சு, எல்லா பறவையும் பறந்து போச்சு, ஆனால் நீ மட்டும் இருக்க. மரம்தான் பட்டு போச்சு, பழம் இல்லை, இலை இல்லை, காய் இல்லை, கனி இல்லை, நீ மட்டும் ஏன் இருக்கிறிய அப்படின்னு மனித ரூபத்தில் இருக்கிற இந்திரன் கேட்டான். அப்போது கிளி பேசுதுங்க. என்ன, அந்த கிளி வந்து தவத்தை மேற்கொண்டதால் அதுக்கு எல்லா விவரங்களும் தெரியுதுங்க. அந்த கிளி சொல்லுது, தேவேந்திரா, உனக்கு நான் முதல்ல என் நமஸ்காரத்தை சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ புரிஞ்சுக்கினாரு, சரி இந்த கிளி வந்து தவத்தை மேற்கொண்டதால் அதுக்கு பேசக்கூடிய சக்தி மற்றும் அடுத்த உணரக்கூடிய வந்திருக்கிறது யாருன்னு உணரக்கூடிய சக்தி இருக்குதுன்றது தெரிஞ்சுனா. சரி சொல்லுன்னாரு. தேவேந்திரா, இந்த மரம் வந்து இவ்வளவு காலமாக எனக்கு வந்து நிழல் கொடுத்தது, பழம் கொடுத்தது, மற்றும் மழை வெளியிடும்போது இந்த பொந்தில் நான் பூந்துப்பேன், எனக்கு பாதுகாப்பாக இருந்தது. இப்போ வந்து இதுக்கு வந்து பட்டு போச்சு. அதனால் என்னால் இந்த மரத்தை விட்டுட்டு நான் வர முடியலையே, அப்படி எனக்கு வந்து மனசு இதுக்கு ஒம்பலை, இவ்வளோ நாளாக அது கூடவே இருந்தேன், நான் நட்பாக இருந்தேன் இந்த மரத்துக்கிட்ட, என்னால் இந்த மரத்தை விட்டுட்டு வர முடியல அப்படின்னு சொல்லுதுங்க. அப்போது தேவேந்திரன் கேட்குறாரு, ஏன் இதை மாதிரி நீ பண்ணுற, நீ வந்துடலாம, உன்னுடைய உயிர் போகுதுன்னும் போது எனக்கு வேண்டாம், உனக்கு குரலே ஈனமாயிடுச்சு, பரவாயில்ல, நான் வந்து என் உயிர் போனாலும் நட்புக்கோசரம் கொடுக்குறேன்றாரு. இதில் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த கிளி அப்புறம் தேவேந்திரன் உனக்கு என்ன வர வேணுமா தரேன், என்ன வரோன்னும் போது மற்றவங்கெல்லாம் அது வேணும் இது வேணும்னுவாங்க. அந்த கிளி என்ன சொல்லித்துன்னா, இந்த மரம் நல்லா பட்டு போன மரம் நல்லா துளிக்கணும், இதுக்கு வந்து இலை காய்கள் பழங்கள் வரணும், முந்தியை விட நல்லா இருக்கணும்னு தேவேந்திரங்கிட்ட சொன்ன உடனே தேவேந்திரன் என்ன பண்ணார், அமிர்தத்தை அந்த மரத்து மேலே தெளிச்சாருங்க. தெளித்த உடனே அது நல்லா ஆயிடுச்சுங்க. அப்புறம் இந்த கிளி வந்து அதனுடைய காலம் முடிஞ்ச உடனே தேவேந்திரங்கிட்ட போய் சேர்ந்ததுங்க. இந்த கதை வந்து மகாபாரதத்தில் வந்து அனுசாசன பாவம்னு ஒன்று இருக்குதுங்க. அதில் சொல்லப்படுது. எப்படி சொல்லப்படுதுன்னா, பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் இருக்கார் பாருங்க. அப்போ ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறாரு, பாண்டவர்களே, நீங்கள் வந்து பீஷ்மர்கிட்ட போயிட்டு அவருடைய அறவுரையை கேளுங்கன்னாரு. அப்போ பீஷ்மர் என்ன சொன்னார், இந்த கிளி கதையை சொல்லிட்டு பழகினவங்களுக்கோசரம் அந்த இடத்துல இருந்தவங்களுக்கோசரம் அந்த கிளியானது அந்த மரத்தில் இவ்வளோ காலம் தங்கி இருந்தேன்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய உயிரை விட துணிஞ்சது ஒரு கிளி. ஆனால் நான் அப்படி இருக்கலாமா? என்னை வந்து உங்களில் ஒருத்தர் நினைக்கிறீங்க, இவர் ஏன் அதை மாதிரி துஷ்ட சகவாசத்தை வச்சுக்கினாருன்னா, அதாவது சகவாசம் நான் வந்துட்டோம், சொந்தமாகவும் ஆயிடுச்சு, என்னால் இந்த இதுலேருந்து வெளியில் வர முடியல அப்படின்னு பீஷ்மர் சொன்னாருங்க. இந்த கதையில் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு சொல்கிறேங்க. கூடா நட்பு கேடாய் முடியும், அதாவது கூடா நட்பு கேடாய் முடியும், சேரிடம் அறிந்து சேருன்னுவாங்க. நம்ம வந்து ஒரு நட்பு வட்டத்தை சேரும்போது அவங்களோட பார்த்து சேரணுங்க, எல்லாரோடவும் சேரக்கூடாது. அது இது வந்து இன்னும் ஒன்று சொல்லலாங்க. அது திருமணம் செய்யும்போது ஜாதகம் பார்க்குறாங்க பாருங்க. இதனுடைய வெரி பர்பஸே இதுதாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. அது கந்தர்வ திருமணம் பண்ணுறது வேற. இந்த காரணத்துக்கோசரம் தாங்க ஜாதகம் பார்க்கறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்ஸை இதில் போடுங்க. எனக்கு நான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறது வந்து என்னன்னா, கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு என் மனசில் பட்டுதுங்க. அடுத்தது வந்து இப்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, செஞ்சோற்று கடன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் தான் சேர்ந்தான்ட்டு. அதனால் உங்கள் மனசில் என்ன பட்டுதோ இந்த வீடியோவில் அப்லோடு பண்ணுங்கள். இதை மாதிரி அரிய தகவலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.